பீஷ்மர் ஏன் சகுனியின் குடும்பத்தை பாதாள சிறையில் அடைத்து வைத்தார்? காந்தாரியின் ஜாதக பலன்படி அவளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவே அவரை திருமணம் செய்ய போகும் கணவனுக்கு ஆயுள் குறைவு என்று ஜோதிடர் கூறுகிறார். முதல் கணவனுக்கு ஆயுள் குறைவு என்பதனால் ஒரு ஆட்டுக்கிடாவை சாஸ்திரப்படி திருமணம் செய்து வைத்து அதனை பலி கொடுத்தனர் சகுனியின் குடும்பத்தினர். சிறிது காலம் கழித்து காந்தாரிக்கு திருதராஷ்டிரனை இரண்டாவதாக மணமுடித்து வைத்தார்கள். ஆனால் அதன் பிறகு உண்மை தெரிந்த பீஷ்மர் காந்தாரியின் குடும்பத்தாரிடம், ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதானே, ஒரு விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குல பெருமையை சீரழித்து விட்டீர்கள். நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தை கேவலமாக பேசும் என கூறி சகுனியின் குடும்பத்தாரை சிறையில் அடைத்தார். அது மட்டுமின்றி சகுனியின் குடும்பத்தாருக்கு ஒரு சுரக்காய் குடுவையில் தண்ணீரும் ஒரு கைப்பிடி அளவு உணவும் மட்டுமே வழங்கச் சொன்னார். அப்பொழுது சகுனியின் தந்தை ஒரு யோசனை கூறினார். இந்த ஒரு கைப்பிடி அளவு உணவை மட்டுமே உண்டு நாம் உயிர் வாழ முடியாது. ஆதலால் நம்மில் யாராவது புத்திசாலியானவன் ஒருவன் மட்டும் இந்த உணவை உண்டு உயிர் பிழைத்து இந்த அநியாயத்தை செய்த பீஷ்மரை பழி வாங்கட்டும் என்று யோசனை கூறினார். அதன்படி குடும்பத்தில் உள்ள அனைவரும் தனக்களித்த உணவினை சகுனிக்கே கொடுத்தார்கள். மற்றவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக பசியால் வாடி சகுனியின் கண்முன்னே இறந்து போனார்கள்.